Hi friends, welcome back to Mishael Lifestyle. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அது என்னன்னு நீங்கள் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படி என்ன என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Malai kulfi தான் பண்ண போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருந்து நீங்களும் இந்த சம்மர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஓடி போய் எங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்த ஒரு பால் பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பாருங்கள், ஃபேட்டும் உள்ள ஃபேட் நிறையா உள்ள மில்காகவும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் க்ரீமியாகவும் நல்லா நல்லா ஐஸ்கிரீமாக, அதாவது நல்ல குல்ஃபியாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பால் பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா கழுவாமல் ஊற்றுனீங்க திரிஞ்சிரும்ல. ஸோ அதனால் கழுவிக்கோங்க. நான் மேலே உள்ளதை கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். ஸோ வாங்க ஊற்றிக்கலாம். ஊற்றும் போதும் பார்த்து ஊற்றுங்க. நான் அந்த மாதிரி சிந்தி சிந்தி தான் ஊற்றினேன். ஸோ ஊற்றின அப்புறம் நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடு இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு க தனியாக கிடைக்கும்ல. ஸோ அதை வந்து கட் பண்ணி நான் ஒரு குட்டி பவுலில் தேவையான அளவு எடுத்துக்கிறேன். நான் பால் எடுத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்டர். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த மிக்ஸை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றுமே இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அண்ட் அப்பப்போ இதை கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் பா கார்ன்ஃப்ளவர் அந்த மாவு வந்து அப்படி கீழே போய் தங்கிரும். ஸோ அதனால் க கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு எட்டு ஏலக்காவும் அதுக்கப்புறம் தேவையான அளவு முந்திரி பருப்பும் எடுத்திருக்கேன். கேஷ்யூ நட்ஸு, நீங்கள் கேஷ்யூ நட்ஸ் தான் எடுக்கணும் இல்லை, எந்த பருப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதை நல்லா மிக் கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கோங்க. நான் கிரைண்ட் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் மிக்ஸ் இருக்கும். ஏலக்காவோட ஃப்ளேவர் தான் இந்த மலாய் குல்ஃபிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போது நம்ம கிச்சனுக்குள்ளே போயிருக்கலாம். ஸோ கிச்சனுக்குள்ளே போய் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஊற்றி வச்சுருக்க பாலில் எந்த தண்ணியுமே ஆட் பண்ணாமல் அப்படியே காய்க்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த க்ரீம் அது வந்து கிடைக்கும். ஸோ தண்ணி கண்டிப்பாக ஊற்றிடாதீங்க. அரை லிட்டரான பால் வந்து முந்நூறு மில்லி லிட்டராக கிடைக்கணும். அதாவது முந்நூறு மில்லி லிட்டராக நம்ம கரைக்கிற அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா பொங்கி வருது. இந்த பாலில் உள்ள ஆடையை வந்து வெளியில் சிந்திராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பாலோட ஆடை இருந்தால் தான் அந்த ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப க்ரீமிங்காக க்ரீமியாக இருக்கும். ஸோ அதனால் க கண் பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லி லிட்டர் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மில்லி லிட்டராக மாறிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து நான் தேவையான அளவு, எங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் வேணுமோ அதுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து கரைய கரைய நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ நான் வந்து அப்படி ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. சுகர் நல்லா போத்துன அப்புறம் இதில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த லிக்விடை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
நம்ம கரைச்சி வச்சுருக்க பாலில் நல்லா மேலே ஒரு தடவை கிண்டிட்டு நல்லா கிண்டிக்கோங்க.
அண்ட் ஊற்றும் போது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ஸோ இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
நல்லா நல்லா கிண்டிக்கோங்க.
அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் அந்த தண்ணி கூட மிக்ஸ் ஆகிற அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே இருக்கேன். ஊற்றும் போதே நம்மளுக்கு வந்து பால் வந்து கட்டி ஆக ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறாமல் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து பாத்திரத்தில் வந்து அடி பிடிச்சிரும், போகிற பாலே வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இப்போ தான் அந்த கட்டி கட்டி ஆகிற டைமில் தான் நீங்கள் வந்து என்ன செஞ்சிடும், இந்த மிக்ஸு அந்த நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல கேஷ்யூ நட்டையும் ஏலக்காவையும் அந்த மிக்ஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
மிக்ஸ் நல்லா மிக்ஸ்
அண்ட் இதை வந்து சூப்பராக இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இங்கே பாருங்கள் எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த இந்த கரண்டிலே பாருங்கள் அந்த க்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலோட க்ரீமு.
பாருங்க, எவ்வளோ வந்து எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்க.
ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா கட்டியான அப்புறம் நீங்கள் நல்லா கூல் டவுன் பண்ணலாம். ஃபேனு கீழே வச்சு நீங்கள் நேரம் போக போக இந்த மாதிரி ஒயிட் கலர் இருக்க பால் வந்து மஞ்சள் கலரில் மாற மாதிரி இருக்கும்.
நல்லா கிண்டி பார்த்தீங்கன்னா அழகாயிடும்.
அண்ட் இந்த டைமில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், கலரை பாருங்களேன், எப்படி மஞ்சையாக எப்படி மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி பதம் வந்தால் தான் அது வந்து கரெக்டான கரெக்டான இதில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதில் நான் இன்னும் கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் சாப்பிடும்போது அதை வந்து கடிக்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி கலர் வந்தால் தான் நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் நல்லா பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து எந்த குல்ஃபி மோல்டு எடுக்க போகிறேன், எங்கள் வீட்டில் இருக்க சாதாரண வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கிளாஸ், டீ கிளாஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. நான் இப்போ அதில் இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி நல்லா வச்சுக்கிறேன். ஒரு நாலு கிளாஸ் வந்துச்சு எனக்கு. இன்னும் கொஞ்சத்தை வந்து நான் ஏற்கனவே உள்ள ஐஸ்கிரீம் டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வந்து ஃபுட் கவர் உண்டு. ஸோ அதை வாங்கிக்கோங்க. அதை போட்டு நான் ஒரு ரப்பர் பேண்டு போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நாலு கிளாஸ்லேயும் போட்டுட்டு வந்துக்கோங்க. ஸோ இப்போ நாலு கிளாஸ்லேயும் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து கத்திரிக்கோலை வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி, எந்த ஐஸ் குச்சியும் இல்லை. ஸோ நான் அப்படியே ஸ்பூனை வந்து அப்படியே கவுத்தி உள்ளே வச்சுட்டேன். இப்படி வைக்கும்போது நம்ம நேராக வரும் ஸ்பூனு. ஸோ எங்கேயும் சரிஞ்சு இல்லாமல் சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நாலுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஸோ ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி நான் இதுக்குள்ளே வச்சுக்கிறேன். பார்த்து வைங்க. அண்ட் வை வைக்கும்போது நீங்கள் ஸ்பூன் எல்லாம் கரெக்டாக ஷேப்பில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நாளையும் வச்சு அந்த நாலு கூட அந்த குட்டி பாக்ஸையும் வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் கழித்து பார்க்கலாம்.
The next day.
And இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் கழிச்சாச்சு. வாங்க அந்த ஐஸ்கிரீம் எடுக்கலாம். எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது எப்படி இருக்க போதோன்னு. ஸோ வாங்க அது எப்படி இருக்கலாம். ஸோ நான் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ரீஸ் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஃப்ரீஸ் ஆகணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கழித்து இந்த மாதிரி அந்த இந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு பவுலில் எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே உள்ளே வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான குல்ஃபி மோல்டு அப்படியே அழகாக வந்துடும் குல்ஃபி மாதிரி. அண்ட் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் எல்லா எல்லா பவுல்லேருந்து எடுத்து உங்கள்கிட்ட காணிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து அதை ரெண்டு மூணுனா கிட்ட சாப்பிட்டுட்டேன். சூசனுக்கு கொடுக்காம நானும் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து வச்சும் சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
போற போக்குல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க.